ஆதவ் அர்ஜுன் அண்ணா ஒரு தகவல் சொல்றாரு. எஸ்ஐஆர் பணி அந்த டைம்ல களப்பணியில நாங்க பார்த்தது, அது திமுக வீடு, இது அதிமுக வீடுன்னு சொல்லிட்டு நீங்க சொன்னதுல ஒரு ஒரு திமுக வீட்லயும் எங்களுடைய தவெக இருக்காங்க, அதிமுக வீட்லயும் எங்களுடைய தவெக இருக்காங்க அப்படி சொல்லிட்டு சொன்னாரு. ஆமாங்க, உங்களுக்கு எதையுமே முழுசா உருவாக்க தெரியாது. எதையா இருந்தாலும் அடுத்தவங்களோட இதை எடுத்துக்க மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய தலைவருக்கும் இது பொருந்தும். ஏன்னா தளபதி அப்படின்றது மக்களால் உங்களுக்காக வழங்கப்பட்ட ஒரு பேர் கிடையாது. இளைய தளபதி அப்படிங்கிறதும் உங்களுடைய தலைவருக்கு மக்களால் வழங்கப்பட்ட கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரம் கிடையாது. எல்லாமே அடுத்தவருடையதுதான். அடுத்தவங்களத எடுத்து வச்சுக்கிறதுல தான் உங்களுக்கு உங்களுடைய தலைவருக்கும் சரி ரொம்ப ஆர்வமான ஒரு விஷயமா தான் அது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. அப்புறம் எங்க தலைவர் யாருக்கும் அடிபணிய மாட்டாரு, அடிபணிஞ்சு போறது அவருடைய வரலாறுலயே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அரசியல் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்களுடைய வரலாறு அப்படின்னா சினிமா துறையில தான் இருக்கு. அரசியல்ல இப்பதான் உங்களுடைய ஆரம்ப காலகட்டமே மிக கொடுமையா தான் இருந்துட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு 6 இடத்துல தான் நாங்க வந்து மக்கள் சந்திப்பு பண்ணியிருக்கோம். அதுலயே வந்து போலீஸ்னால எங்களுடைய மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்குன்னு சொன்னீங்க. இது வந்து எங்களுடைய கரூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் we Senthil Balaji அவர்கள் சொன்ன மாதிரி வந்து கட்டுப்படுத்த முடியாத கூட்டமெல்லாம் கிடையாது. கட்டுப்பாடற்ற கூட்டம் அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரியான துயர சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. போலீஸ்னால கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா காலங்காலமா பல அரசியல் கட்சி கூட்டங்களை பார்த்த ஒரு டிபார்ட்மெண்ட் தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட். நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரணமாலாம் கிடையாது. உங்களுடைய கட்டுப்பாடற்ற கூட்டங்கள் தான் வந்து இந்த துயர சம்பவத்துக்கே காரணமா இருந்துச்சு. அது உங்களுக்கே தெரியும். அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய இன்னொரு சிறப்பான கருத்து என்ன அப்படின்னா, இப்ப இருக்கிற கூட்டணி எதுவுமே மூளை இல்லையாமா. உடல் இருக்கு, முகம் இல்லை, மூளை இல்லை. இவருடைய கூட்டணிக்கு தான் வந்து இப்போ முகம், உடல், மூளை எல்லாமே வச்சு கூட்டணி வைக்கிறாங்களாம். பாப்போம், சிறப்பான ஒரு கருத்து. 2026 தேர்தல்ல உங்களுடைய மூளை உள்ள கூட்டணி என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.